என்ன வெல்கம்னு பேனர்லாம் அடிச்சிருக்கு? ஒன் மந்த் செலிப்ரேஷன் இவ்வளவு கிராண்டாவா? ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணிக்கிட்டே இருக்கிறா. ஹோட்டலே கோயிலா மாத்திட்டா போ. ம்ஹும். பார்க்கவே சூப்பரா இருக்கு. இவ்வளவு கிராண்டா பண்ணணுமா இவளுக்கு? என்ன ஆச்சு இவளுக்கு? ஒன் மந்த் செலிப்ரேஷன் இவ்வளவு கிராண்டா உலகத்திலே செலிப்ரேட் பண்ணது நம்மளாதான் இருப்போம். பாவம் இல்ல மகா, நம்ம மேல எவ்வளவு ஒரு லவ் இருந்தா இந்த அளவுக்கு பண்ணுவா. நம்ம அப்படி மகாக்கு என்ன பண்ணோம்? எதுவுமே பண்ணலையே. அவதான் நமக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கா. நம்ம எதுவுமே அவளுக்கு வாங்கி கொடுத்தது இல்லையே. ச்சே, அவளுக்கு பர்த்டே வரட்டும், ம், ரொம்ப சர்ப்ரைஸ் இதை விட கிராண்டா பண்ணணும்.
கார்த்திக் வாங்க கார்த்திக், டைம் ஆயிட்டு. அட வெக்கப்படாதீங்க, வாங்க சும்மா. வயது வலது கால் எடுத்து வச்சு வாங்க. ஏய், அவருக்கு பர்த்டேன்னு அவருக்கே தெரியாதா? என்னப்பா ஒரு பர்த்டே தெரியாம யாராவது இருப்பாங்களா என்ன? அதுவும் ஒரு டாக்டர் வேற. உண்மையா சொல்லுடி, தெரியாத மாதிரி சர்ப்ரைஸா வாங்கன்னு சொன்னியா, இல்ல அவருக்கு பர்த்டேன்னு தெரியாம தான் வராரா? அட லூசு பூர்ணிமா, அவருக்கு தெரியாதுடி. நான் கூட நேற்று பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணேன், ஆனா விஷ் பண்ணல. அவரு என்ன பர்த்டே விஷ் பண்ணுவாரா என்னன்னு கேட்காருன்னு பார்த்தேன். மனுஷன் வாயே திறக்கல. பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணிருக்கேன் அப்படின்னு கேட்டுட்டு, சரி இந்த நேரம் ரொம்ப பேசக்கூடாது, ஹெல்த்துக்கு நல்லது இல்ல, தூங்குன்ட்டாரு. அவருக்கு தெரியாது. சர்ப்ரைஸா நம்ம பர்த்டே விஷ் பண்ணலாம்.
ஷோ, ஆமா, என்னோட பர்த்டே இன்னைக்கு ஜூலை டுவெண்ட்டி நைன்த் என்னோட பர்த்டே. ஷோ, பர்த்டேயே மறந்துட்டேன் மகா. சீரியஸா பர்த்டே செலிப்ரேஷனா? Show, thank you.
என்ன சார், யாராவது பர்த்டே போய் மறப்பாங்களா? சரி, மெனி மோர் ஹாப்பி பர்த்டே. ஏய், எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் மாதிரி. Many more happy happy birthday my dear sweetheart. Happy birthday to you, happy to you, happy birthday to birthday to Karthik Anna.
Happy birthday to you. Happy birthday, happy birthday to you. Happy birthday.
Happy birthday to you. May God bless to you. May God bless to you.
So thank you thank you thank you so much. ஐயோ, இந்த பர்த்டே என்னால் லைஃப்ல மறக்கவே முடியாது. எனக்கு விவரம் தெரிஞ்சு பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்ணதில்ல. அஹ், சின்ன பிள்ளையில ஸ்கூல் டேஸ்ல அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு கேக் கட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மத்தபடி வளர்ந்து நான் பர்த்டே செலிப்ரேட் பண்றது இப்பதான். Thanks மகா.
வெயிட் கார்த்திக், இதுக்கே இப்படி போங்கன்னா எப்படி? இன்னொருத்தங்க முக்கியமானவங்க பர்த்டேக்கு வர வேண்டாம். அத்தை வாங்க.
மெனி மோர் ஹாப்பி பர்த்டேடா கார்த்திக். மகா ஃபோன் பண்ணி அத்தை நீங்க வந்தே ஆகணும்னு சொன்னா, நானும் எதுக்குடா திடீர்னு வர சொல்றேன்னு பார்த்தா இங்க வந்தா சொல்றா கார்த்திக் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண வேண்டாம் அத்தை அப்படின்னு. நான் காலையிலே கோயிலுக்கு போய் உனக்கு அர்ச்சனை கொடுத்துட்டேன்ப்பா. உன் பர்த்டே இந்த அளவு செலிப்ரேஷன் கிராண்டா பண்ணதே இல்லை நீ வளர்ந்ததுக்கு அப்புறம். கார்த்திக், இனி ஒவ்வொரு பர்த்டேயும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் செலிப்ரேஷனா தான் இருக்கும். இந்த பர்த்டேக்கு நம்ம சிங்கிளா இருக்கோம், நெக்ஸ்ட் பர்த்டேக்கு கண்டிப்பா நம்ம கபிள்ஸ் ஆயிடுவோம். அத்தை நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. சரி, பர்த்டே செலிப்ரேஷன் ஆரம்பிச்சுக்கலாமா?
Thanks மகா. இந்த ஷர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் இந்த மாதிரி பேட்டர்ன்ல போட்டதே இல்ல. நல்லா இருக்கு. Thanks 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 to all. சீரியஸா நினைச்சே பார்க்கல. நம்ம என்னோட மீட் பண்ணதுக்கு தான் நீ இப்படி எல்லாம் பண்றியோன்னு நினைச்சேன். என்னோட பர்த்டே எல்லாமே நான் மறந்துட்டேன் கொஞ்ச நாளா. நான் நானாவே இல்ல. இனிமே அப்படி இல்ல. மகாக்காக நான் எல்லாமே சேஞ்ச் பண்ணிப்பேன்.
கார்த்திக், நீங்க எப்பவுமே இன்னைக்கு மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அதான் என்னோட வாழ்த்துக்கள். ரம்யாட்டையும் சொல்லியிருந்தேன் வர்றேன்னா, பட் டைம் ஆயிட்டு, இன்னும் அவளுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. Okay, let's go. ம் கேக்கை கட் பண்ணுங்கப்பா. இந்த கேக்குக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி வெயிட்டிங் தெரியுமா நாங்க ரெண்டு பேரும். ஆனா கேக் கட் பண்ணுங்க மகா, ரெண்டு பேரும் சேர்ந்து கட் பண்ணுங்க.
Thanks Maha, love you.
Love you too Karthik. அத்தை இருக்காங்க, உங்க ரொமான்ஸ் அப்புறமா வச்சுக்கோங்க.
இதயம் திறந்து போவதில்லையே, நேற்று வரை நேரம் போகவில்லை, உனதருகே நேரம் போகவில்லை, எதுவும் பேசவில்லை, இன்று ஏனோ எதுவும் தோன்றவில்லை.
கார்த்திக், என்னால முடிஞ்ச என்னோட ஸ்மால் கிஃப்ட். கார்த்திக், என்னோட ஸ்மால் கிஃப்ட் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா பாருங்க. பிளாட்டினம்.
உன் மனசு மாதிரி அழகா இருக்கு மகா. ச்சே, எனக்கு எல்லாமே நீ பார்த்து பார்த்து பண்ற. நான் உனக்காக எதுவுமே பண்ணலையே. அம்மா, இந்த ஷர்ட் கூட மகா தான் வாங்கி கொடுத்தா. நேத்தமா ப்ரெசென்ட் பண்ணா. உங்கள்ட்ட இன்னைக்கு போட்டுட்டு காமிக்கலான்னு வந்தா உங்களை காணோம். கோயில் போயிட்டீங்கன்னு நினைச்சு நான் கிளம்பி வந்துட்டேன். எப்படிமா இருக்குது?
சூப்பரா இருக்கு கார்த்திக். நீ இந்த மாதிரி போட்டதே இல்லைல்ல. நான் கூட உனக்கு ஷர்ட் பேண்ட் ஷர்ட்லாம் எடுத்து வச்சிருக்கேன். கோயில் போயிட்டு வந்து கொடுக்கலாமேன்னு பார்த்தேன். ஷர்ட் மட்டும் இல்ல, உங்க ஜோடி சூப்பரா இருக்கு. நீங்க இன்னைக்கு மாதிரி எப்பவும் சந்தோஷமா வாழணும்டா. Thanks அத்தை. கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நானும் கார்த்திக்கும் லைஃப் லாங் சந்தோஷமா இருப்போம் அத்தை. அத்தை, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிருக்கேன், வாங்க. பூர்ணிமா, ரேகா எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். ஏய், நீ பெரிய ஆளடி, உன் ஹபிட்ட பேசணும், அதுக்காக நீங்க கடத்தி விடுற. ஏ லூசு, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அவர்கிட்ட பேசுறதா என் அத்தை இருக்கும்போதே நான் பேசுவேன். எங்க அத்தையை அனுப்பிட்டுலாம் ஒண்ணு பேசணும்னு எந்த அவசியமும் இல்ல. சாப்பிடலடி, பர்த்டே செலிப்ரேஷன்ல கேக்கு சாப்பாடு தானே இம்பார்ட்டன்ட். உனக்கு பிடிச்ச தந்தூரி பிரியாணி ஆர்டர் கொடுத்துருக்கேன், சூடா போய் சாப்பிடு போ. கார்த்திக் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன். ம், இப்ப புரியுதுடி.
சரி, நாங்க வந்து பிரியாணிக்கு தானே அந்த வேலையை பாக்குறோம். நீ வந்தது கார்த்திக் கடையில போடுதானே, அந்த வேலையை நீ பாரு. பாடிடேடா. கார்த்திக், இன்னொரு கிஃப்ட் இருக்குது. I do love you.
மகா, சீரியஸா சொல்றேன், அஹ், என் லைஃபே முடிஞ்சு அப்படின்னு நினைச்சேன். நமக்கெல்லாம் இன்னும் என்ன லைஃப் அப்படிலாம் கூட நினைச்சிருக்கேன். அம்மா நம்ம இருந்து கஷ்டப்படுத்துறோமே, அஹ், நம்மலாம் இந்த ஊ- பூமிக்கு எதுக்கு பாரமா இருக்கணும் அப்படிலாம் கூட நினைச்சிருக்கேன். ஆனா சத்தியமா இன்னொரு பொண்ணு நம்ம கல்யாணம் பண்ணுவோம், நமக்கும் ஒரு லைஃப் வரும் அப்படின்னு நான் நினைச்சே பார்க்கல மகா. என் லைஃபே மாத்துனது சத்தியமா நீதான்.
கார்த்திக், இன்னைக்கு உங்களோட பர்த்டே. லைஃபை எப்படி சந்தோஷமா ஆரம்பிக்கணும் வாழணும் அதை பத்தி தான் பேசணுமே தவிர முடிஞ்சு போச்சு இன்னும் ஒண்ணும் இல்லை அந்த மாதிரி நெகட்டிவிட்டியா பேசவே கூடாது. உங்களுக்காக நான் இருக்கேன், நான் இருக்கேன் கார்த்திக். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் இருப்பேன் காலம் ஃபுல்லா உங்க கையை புடிச்சுக்கிட்டே. எனக்கு நீ, உங்களுக்கு நான்.
மகா, எனக்கு சத்தியமா அழுகையா வருது. இவ்வளவு பாசம், இவ்வளவு பாசம் நீ என் மேல வைக்கிறதுக்கு நான் அப்படி உனக்கு என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. I love you Maha, I love you so much, I love so much.
Karthik, இந்த உலகத்திலே விலை மதிப்பு மிக்கது என்ன தெரியுமா? நம்ம ஒருத்தவங்கள்ட்ட காமிக்கிற அன்பு தான். அன்பு மட்டும்தான் என்னைக்குமே நிரந்தரம் கார்த்திக். ஆனா நீங்க சொல்ற மாதிரிதான் நான் அவ்வளவு சீக்கிரம் யாரையும் நம்பவும் மாட்டேன், யாருக்கு மேலேயும் அன்பு காமிக்கவும் மாட்டேன். எனக்கு என்னன்னே தெரியல, ஏதோ சொல்லுவாங்கல்ல போன ஜென்மத்து தொடர் கதைன்னு, அந்த மாதிரி போன ஜென்மத்து பழக்கமா இருக்கலாம். அதான் உங்களை பார்த்தோன்னே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். அதுவும் எங்க வீட்டுல நீங்க நீங்க தான் மாப்பிள்ளைன்னு போட்டோ காமிச்சாங்களே, அப்ப விழுந்தவதான் இன்னும் எந்திக்க முடியல, எந்திக்கவும் மாட்டேன். I love Karthik. எனக்கு கார்த்திக்னா ரொம்ப பிடிக்கும். என் லைஃப் பார்ட்னர், என் உயிர் எல்லாம் நீங்க தான் கார்த்திக்.
மகா, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மகா. இந்த சந்தோஷத்துல உன்னை தூக்கிக்கிட்டு இந்த ஊரே சுத்தி வரணும்னு ஆசையா இருக்கு.
என்ன கார்த்திக், ஊர் சுத்த போலாமா?
ஆமா மகா, உன்னை தூக்கிக்கிட்டு இன்னைக்கு இந்த ஊர் ஃபுல்லா சுத்தி வர போறேன். இவதான் என்னோட மகான்னு.
நிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ, மனம் கலங்கி புலம்புகிறேன். கூந்தல் நெளிவில் எழில் கோலச்சரிவில், கூந்தல் நெளிவில் எழில் கோலச்சரிவில் கர்வம் அழிந்ததடி, என் கர்வம் அழிந்ததடி.
என்னடி ரொம்ப சோர்ந்தாப்புல இருக்க, முகம்லாம் வாடின மாதிரி இருக்கு. என்னடி உடம்பு எதுவும் முடியலையா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னமோ தெரியலடி, ஒரு மாதிரியா இருக்கு, அசந்த மாதிரி படுத்து தூங்கிக்கிட்டே இருக்குன்னு போல இருக்கு. எதுவுமே சாப்பிட பிடிக்கல. காலையில அக்காட்ட வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் அக்கா பூரி போட்டு தரேன்னு பூரி போட்டு கொடுத்தாங்க. அது என்ன பலகாரமா ஒரு மாதிரி வருது, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா என்னடி உங்க தாத்தா அங்க? உங்க தாத்தாவெல்லாம் இப்ப பார்க்கவே முடியல. தாத்தா மாடு மேய்க்க போயிருக்காருடி. அவருக்கு என்ன என்னைய பத்தியா கவலைதான். அம்மா அப்பாவும் இல்ல, இந்த பிள்ளைய அவனுக்காக ஒருத்தனுக்கு பிடிச்சி கொடுத்துடலான்னு பார்த்தா நகை நட்டுன்னு கேட்காங்கல. நம்மகிட்ட ஒத்த வீடு தானே இருக்குது, இந்த பிள்ளைய எப்படி கரை சேர்க்க போறோம், நம்ம சாவதுக்குள்ள இந்த பிள்ளைய கரை சேர்த்தணும் அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டே இருக்காரு. என்ன அவசரம் சொல்லு கல்யாணத்துக்கு? இப்ப என்ன அம்பிட்டு வயசாயிருச்சு. அப்படி இல்ல செல்வி, இப்ப அம்மா அப்பா இருந்தா கூட நம்ம பையன் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்துக்கலாம். பாவம் உன்னை தாத்தா தான் வளர்த்தாரு, எடுத்தாரு, எல்லாம் செஞ்சாரு. அவரும் ரொம்ப வயசாயிருச்சு. உனக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணம் காட்சியை பார்க்கணும் அவருக்கும் ஆசை இருக்கும்ல. உன் சொந்தக்காரங்களே எடுத்துக்கியேன், எல்லாரும் நல்லா சாப்பிடணும்னா வருவாக போவாக, அம்புட்டு தான். மற்றபடி உனக்கு ஒரு நல்லது என்னைக்காவது பண்ணணும்னு நினைச்சிருக்காங்களடி? யாரும் நினைக்க மாட்டாங்க. ஒன்ல அம்மா அப்பா இல்ல கூட பிறந்தவங்க இல்ல இந்த தாத்தா, அவராவது இப்படி நினைக்காருன்னு நீ நினை. அவரு கூடிய சீக்கிரம் ஏதாவது நல்ல சம்பந்தம் உனக்கு அமையும். வேண்டாம் எதுவும் சொல்லாத, சரியா? தாத்தாவை நாங்க பாத்துக்கிடுவோம். நல்லபடியா கல்யாணம் பண்ணக்கூடிய வழியை பாரு செல்வி. கல்யாணம் பண்ணிட்டு என்னடி செய்ய? என் தாத்தா என்னைய கை குழந்தையில இருந்தே எடுத்து வளர்த்தாருன்னு. அப்பேற்பட்டவருக்கு நான் எதுவும் கைமாறு செய்ய வேணாம். ஏதோ பெரிய உத்தியோகத்துக்கெல்லாம் போய் உழைச்சு கொட்ட முடியாது. அவர் இருக்கும் தண்ணி அவருக்கு ஒரு வா சாப்பாடு செஞ்சு போறதாண்டி நான் அவருக்கு பண்ற கடமை. நானும் என் புருஷனை கையை பிடிச்சிட்டு போயிட்டேன்னா அவரை பார்த்துக்க யார் இருக்காங்க சொல்லு? அம்மா என்ன தெரியலையே, புரட்டிக்கிட்டே வருது, தலை சுத்துனாப்புல வேற இருக்கு. என்னடி உமட்டிட்டு இருக்குதே, உடம்பு எதுவும் முடியலையா? வச்சிட்டு இருக்காதடி. இப்போ கிளைமேட் சரியில்லைல, இப்படிதான் எல்லாருக்கும் வாந்தியும் காய்ச்சலுமா இருக்குது. வச்சிட்டு இருக்காத பொண்ணி. சரவணனுக்கு போன் போட்டுட்டுமா? ஒரு எட்டு போய் ஹாஸ்பிட்டல் காமிச்சிட்டு வந்துரு, வச்சிட்டு இருக்காத. அவர் எங்கிட்ட இங்க இருக்காரு? அவரு பூமாரி வீட்டுக்காரருக்கு அடிபட்டுருச்சுன்ட்டு பார்க்க போனாங்க. அவர் இருந்தா என்ன பார்த்துட்டா இருப்பாரு, உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட மாட்டாரு. அநேகமா கிளம்பி இருப்பாருன்ட்டு நினைக்கிறேன். வந்த உடனே மொதல் ஹாஸ்பிட்டல் போய் ஊசியை போடணும்டி. ஒரு உடம்புக்கு ஒரு மாதிரியா இருக்குது, என்னெல்லாமோ பண்ணுது, சொல்ல முடியல. உடம்பே ஒரு வித்தியாசமா இருக்குன்ட்டு வையேன். சரி வாடி, நான் கூட்டிட்டு போறேன் ஹாஸ்பிட்டலுக்கு தானே. அண்ணன் இல்லாட்டி என்ன என்கிட்ட சொல்ல மாட்டேன், நான் கூட்டிட்டு போக மாட்டேன். வா கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போய் என்ன இருந்து காமிச்சிட்டு வந்துடலாம். நான் இந்த சூடு கஞ்சி வச்சிருக்கேன், குடிக்கடி. இல்லாட்ட வா ஹாஸ்பிட்டல்ல போய் ஊசியை போட்டுக்கிட்டு மாத்திரை வந்து சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் கஞ்சியை குடிச்சிட்டு பாடு. அந்த அண்ணன் எங்க வீட்டுல இருந்தா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. நான் வேணா போன் போட்டு பேசுறேன். இல்லடி இருக்கட்டும், ஒன்னும் இல்ல. வீட்டுல போய் சுக்கு காப்பி எதுவும் போட்டு குடிச்சா சரியா போகும். அக்காவும் கூப்பிடதான் செஞ்சாக. பாவம் அவங்களே வாயிறு வயிறுமா இருக்காக, அவங்கள கூப்பிட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைய முடியுமா? இருக்கட்டுடி, அவரு ராத்திரிக்குள்ள வந்துருவாரு, பாத்துக்கிடுங்க.
வீட்டுல இருந்தா தூக்கம் தூக்கமா வருது, ஒரு மாதிரி அசதியா இருக்குன்ட்டு தாண்டி இங்கிட்டு வந்தேன். உன்கிட்ட பேசிட்டு இருந்தா அசதியெல்லாம் பறந்து போயிடாது. அதே காய்ச்சலும் இல்ல, ஆனா முகம் வாடி இருக்கு, என்னன்னு தெரியலையே. சரி வா, உன்னை வீட்டுல கொண்டு விட்டுறேன். அப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கும். எங்கிட்டும் வாங்கி எதுவும் விழுந்துட்டேனா அது வேற.
மாப்பிள்ள உடம்ப பாத்துக்கிடுங்க, நாங்க இப்ப போயிட்டு வர்றோம். ரோட்ல கார்லாம் பார்த்து மொல்லமா ஓட்டுங்க. நம்ம ஒழுங்காத்தான் போவோம். எதிர்த்தப்புல வரக்கூடிய நேர பலனோ என்னமோ தெரியல, நம்ம மேல இடிச்சுட்டு போயிடுவான். இப்படிதான் அப்பப்ப ஆயிடுது. என்ன செய்ய, நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம நேரம் சும்மா இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் உங்களுக்கு ஆகிருச்சு. ரொம்ப வருத்தமா போச்சு மாப்பிள்ள. இப்படி சிரிச்ச முகத்தை பார்த்துட்டு நேற்று ரெண்டு நாளா படுத்து கிடந்தீங்களே, அப்பா மனசே தாங்கல. ஐயோ பாவம் அத்தா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரே. ஷோ விளையாட்டா பண்ணணும், பூமாரிக்காக பண்ணோம். ஆனா இவங்களே நம்ம யோசிச்சே பார்க்கலையே. அம்மா அப்பா அத்தை மாமா ரெண்டு அத்தா அக்கா எல்லாம் எம்பிட்டு வருத்தப்பட்டு இருப்பாங்க. சே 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 அவங்களெல்லாம் யோசிக்காம பண்ணிட்டோமே, இனி இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஆஹ் ஆமாதான், நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஒழுங்கா வண்டி ஓட்டிட்டு போனாலும் எத்தாப்புல வரவங்க ஒழுங்கா வரணும்ல. சரிங்க தான், ரெண்டு நாள் இருங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்க.
ஐயையோ இல்ல மாப்பிள்ள, எல்லாம் போட்டது போட்டபடி அப்படியே போட்டுட்டு கிளம்பி ஓடி வந்தோம். இந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனே மனசே கேட்கல. இவர் வேற இல்ல, வெளியூர் போயிருக்காரு. அவர்கிட்ட சொன்னா அவர் இன்னும் பயந்துருவாரு. அதான் சொல்லல. இப்பதான் காலையில போன் போட்டு சரவணா சொன்னான். அவரும் வரேன்னு தான் சொன்னாரு. இல்ல இப்போ பரவாயில்ல, நீங்க வேலையை முடிச்சுட்டு வந்து பாருங்கப்பான்னு சொல்லி சொன்னான். மாப்பிள்ள உடம்ப பாத்துடுங்க மாப்பிள்ள. உங்களை மாதிரி அன்பானவங்க எல்லாம் கூட இருக்கிறனாலயோ என்னவோ தெரியல, என் பையனுக்கு சீக்கிரம் குணம் ஆயிட்டு. எப்பா இப்பெல்லாம் எனக்கு உயிரே வந்து சம்மந்தி. நம்ம கும்பிட்ட தெய்வம் எப்பவும் நம்ம கூட இருக்கும்னு சொல்லுவாங்க துணையாட்டு. பூமாரி மாப்பிள்ளைய கூட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாமா, கண் திருஷ்டியா கூட இருக்கலாம்.
ஆமாம்மா, நீ சொல்றது கூட சரிதான். கண்டிச்சே தான் இருக்கும். நான் நேத்தே நினைச்சேன், கோயிலுக்கு தான் இப்ப போகணும், போய் முத அவர் பேர்ல அர்ச்சனை கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு வரணும். நடந்ததெல்லாம் போகட்டு, இனி எல்லாம் நல்லதா நடக்கட்டு கடவுளேன்னு வேண்டிட்டு வரணும்.
பூமாரி நீ சொன்னாலும் சொல்லாட்டும் இன்னைக்கு சாயந்தரத்துல இருந்து நமக்கு நல்ல நேரம் தான்.
சரிங்க சம்மந்தி, போயிட்டு வரேன். சாப்பிட்ட சொல்லிருங்க. பூமாரி போயிட்டு வரோம், மாப்பிள்ளைய பாத்துக்கம்மா. தம்பி போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா. பாவம் அண்ணி ஒத்தையில வச்சுட்டு வந்துட்டீங்கல்ல. என்ன வளகாப்பு கண்டிப்பா வருவோம்மா, கூடிய சீக்கிரம் வளகாப்பு இருக்கும்ட்டு அண்ணி அன்னைக்கு தான் சொன்னாங்க. சரிங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போயிட்டு போன் போடுங்கன்னு.